ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா?
ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு.
குங்கும பொட்டு. மாமெல்லாம் இருப்பாங்கல்ல, அப்படியே இருக்காரு. அந்த குங்கும
மாமெல்லாம் குங்குமம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த லுக்,
அந்த ஒரு லுக். அந்த மீச கீழ மட்டும் லைட்டா இருக்கோ இல்லையோ, லைட்டா அந்த முறுக்கி விடுவாங்கல்ல.
மீசைய பார்த்தா ஆசையா இருக்கா?
வாங்க மரமாமன். சோ இவர் என்ன செய்வார்?
மாடுபிடி வீரர்.
மாடுபிடி வீரர்.
வைக்கோல் கூட போடாம அந்த சாணி உண்டை என்னதான் வெட்டி முடிகிறான்னு தெரியல. சாப்பிடறா கலையா, சாப்பிடு.
ஜல்லிக்கட்டு இல்லனா நான் அப்படின்னு வந்தா நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா ஜல்லிக்கட்டு தான் சூஸ் பண்ணுவோம்.
உங்க தலுக்கு மினுக்கு குலுக்கெல்லாம் பார்த்துட்டு உங்க பின்னால ரோலம் தெரியறதுக்கு எத்தனை நார பசங்க இருக்கானுங்க.
மாடை கட்டி பிடிக்கும் போது பொண்ணை நினைச்சுப்போம் அப்படின்லாம் சொல்றீங்க. அப்ப மனசுல பொண்ணு இருக்குல்ல?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
போனதுக்கு அப்புறம் அண்ணே நல்லா தானே பேசுனாங்க, சொல்லிருக்கலாம் உங்களுக்கு பொண்ணு.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
என்னைக்காச்சும் குத்து வாங்கியிருக்கீங்களா?
அது நிறைய இடத்துல உடம்பே காயமா தான் இருக்கும். ஒரு ஜல்லிக்கட்டு போனேன்னா நாலு நாள் ஆஸ்பத்திரியில இருக்கணும் கண்டிப்பான முறையில.
வீரண்டு
முந்தானது மாடு கொஞ்சம்
இங்க ஞாயிற்றுக்கிழமை வார வேடிக்கைன்னு சொல்லி வைப்பாங்க. லைட்டா கொம்பு உரசுனது தான் அது. அது ஒண்ணும் இல்ல, சரியா போயிடும்.
எச்சா துப்பி காத்துல ஆற விட்டா தானா சரியா போகுது.
செகண்ட் ரோல செகண்ட்.
என்ன புரியல எனக்கு வந்துட்டு.
இல்ல புரியல.
ரொம்ப கியூட்டா சிரிக்கிறாங்க.
நீ ஃபிளர்ட் பண்றது உனக்கு தெரியல. நீ ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டதுனால
நீ ரொம்ப ஓவரா போற. காதல் பேய் உன்னை கண்ணா அப்படின்னு பிடிச்சு ஆட்டுது, அது உன் ஹெல்த்துக்கு நல்லது.
சார் இந்த முறை பையனை தான் சார் நானும் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு தெரியும் அந்த பையன் கொஞ்சம் டிமாண்ட்ல தான் இருப்பானே.
நான் எங்க சார் தேடுறது?
ஏன் நடக்காது? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் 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 கிடையாது, இவர் இவர் கல்யாணம் பண்ணிக்குவாரு.
இந்த ஃபர்ஸ்ட் ரோல சென்டர்ல இருக்காருல்ல, ஐடில வர்க் பண்ற மாதிரி ஃபார்மஸ்ல இருக்காரு.
Is it?
Is it?
யாரெல்லாம் இந்த முறை பையனை சூஸ் பண்ணி வச்சிருந்தது? ஒன்று, இரண்டு, மூன்று.
சார் இது வரைக்கும் சூஸ் பண்ணல, பட் ஒரு வெக்கப்பட்டதுக்கு அப்புறம் சூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு சார்.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
அங்கிட்டு இருக்கவனுக்குலாம் நான் கேரண்டி இல்ல. மூணு ஊத வேண்டியதான்.
ஏர் வெளியே லீக் ஆகாத அதுலயே போறோம்.
என்ன அம்பு உங்கள் குரல் வலையை நோக்கி
ரக்கட் பாய்னு சூஸ் பண்ணி வச்சிருந்தேன்.
ரக்கட் பாய்னு சூஸ் பண்ணி வச்சிருந்தீங்க.
டம்மி தாதான்னு தெரிஞ்சா என் தலைய ஒரே வாங்கா வாங்கிடுவார்களே.
கரலா சுத்தி காட்டுறீங்களா? கரலா கேட்டா ஒண்ணு கூட என் கால்ல விழுகாம கடவுளே என்ன காப்பாத்தீர்.
அப்ப எவன் வீட்டுல இல விழுந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பகல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், அப்படிதானே?
Of course yeah.
இதெல்லாம் அசால்ட்டா பண்ணுவேன் சார் நான்.
துக்குருவி துக்குரு வர என்ன ஓதும்.
உன்னை நம்பி இத்தனை கரலக்கட்டை இங்க நிறுத்தி வச்சிருக்கிறேன். மைக் இருக்கு பின்னால வாங்கிக்கன்னு சொன்னா கிடுகிடுன்னு கொண்டே கொடுக்குறேன்.
நான் தான் அன்னைக்கு கபடி விளையாடும் போதே சொன்னேன்லப்பா, என் பொண்டாட்டியை டச் பண்ணி ஆறு மாசம் ஆச்சுன்னு.
ஒரே பையன் சொல்லிட்டீங்க, அவர் அந்த வேலையை தானே பாக்குறாரு.
ஏற்கனவே உங்க அக்கா அவரை கட்டிருச்சுமா.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு கொக்கா?
எங்க அவன்?
அதிக வெயிட்டான கரலை இது. நம்ம ரோஸ் வுட் சொல்றாங்க இல்லைங்களா, இது ரொம்ப காஸ்ட்லியான கரலை. இது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கரலை.
பின்ன என்ன வாரணம் ஆயிருமா? வாய மூடுங்கடா.
புரிஞ்சா புரிஞ்சா அவர் என்ன சொல்ல ட்ரை பண்றாப்லனே, யாராலும் இதை தூக்க முடியாது, நீ சொன்னதுக்காக செய்யறேங்கிறாப்ல.
நீ என்னடா இவ்வளவு டெவலப் பண்ற? நான் எப்ப அப்படி சொன்னேன்?
மைக் வாங்கிக்கல.
இல்ல சார்,
வெக்கப்படுறாரு.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்கார்ந்துட்டு டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
ரிஸ்டோட ஸ்ட்ராங்கா வச்சுக்கங்க. One then two.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
கந்தசாமி கவனிச்சுக்கங்க.
ரெடி ஒன்.
கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி.
இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணம் காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும்.
இதை யாராவது தூக்குவாங்க, அவங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன்.
April fool.
அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா.
கல்லு உருட்டதல்ல கேம், தூக்கி பின்னால போடணும்.
அட சும்மா இரேண்டா.
உன் புருஷனை நினைச்சுக்கோ, நல்லா அவரை தூக்கி போட்டு ஸ்மாஷ் பண்ணுவல அந்த மாதிரி பண்ணு.
இது வேற ஒண்ணுமில்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப இருக்க பொண்ணுங்களாம் ரொம்ப உருட்டுதுங்கப்பா அப்படிம்பாங்கல்ல. உங்கள் பொன்னான முயற்சியை பாராட்டி இந்த தங்க ஒட்டியானத்தை நீ நான் உங்களுக்கு பரிசாக வழங்குகிறேன். உனக்கு பெரிய பரிசு என்னால கொடுக்க முடியாட்டியும் அண்ணனால முடிஞ்ச சின்ன பரிசு பாரு, உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா.
இத வச்சு ஒன்னே ஒன்னு கிடைக்கும், அவன் கிட்ட குத்த நினைச்சுக்கோ, அடி கிடைக்கும். போடா.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கெல்லாம் டெய்லி இதை தூக்கி போட்டு தான் இட்லி திங்கிறோம்.
ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
அட்டாசம் அடேப்பா.
யாருடா செல்லம் நீ?
தொடர்ந்து செய்யுங்க. வாழ்த்துக்கள்மா. சூப்பர். நானே இது தூக்கி போட்டிருப்பேன்.
உங்களுக்குலாம் இது கம்மி சார்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
அதனாலதான் நான் எடுக்கல. ஏன்னா டக்குனு ஒத்த கல்ல எடுத்து வீசிட்டோம்னு வச்சுக்கோங்க, டப்புனு கேமரா மேல பட்டுருச்சுனா.
சாரிடா, இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னாலே முடியல.
நீங்க இப்ப இவ்வளவு நேரம் சொன்னீங்கல்ல பெண்கள் தான் உருட்டுறாங்கன்னு, இதாங்க சார் உச்சக்கட்ட உருட்டு.
நான் என்ன முதல்ல என் சிஷ்யன்ட்ட போதுங்கிறது மாதிரி இப்ப வர சொன்ன மாதிரி சிஷ்யன் வாங்க.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான்.
ஒத்த கல்ல தூக்கி நிறுத்துவாப்ல. ம் தம்பி, நான் அப்படியே சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணணும் சரியா? இல்லாட்டி அவங்க நம்மள ஏதாவது நினைப்பாங்க.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல அந்து போச்சு.
ஏய் அப்பா, டேய் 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 போதும்டா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்
இது பெட்ல கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நான் பிராக்டிஸ் வந்து நார்மல் கிரவுண்ட்ல தான் கொடுத்தேன்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டியா?
கோச் பண்ணோனே சூப்பரா பண்ணிட்டாரு பாத்தீங்களா?
ஆமாமா, பழக்கமா மாஸ்டர் நான் ட்ரெயின் பண்ண பையன் தான்.
நீங்க நீங்க ஏன் தூக்க கூடாது?
ஆமாயா போ.
இந்த படத்துல கிளிவாக்கி தான் நம்பிட்டாயிரா.
ஏண்டா டிசைன் பண்றவங்க தெர்மோகோல் தெரிக்காத அளவுக்கு டிசைன் பண்றது.
பாக்குறானே பாக்குறானே பாக்குறானே.
இவர்களோட குஸ்தி போட யார் ரெடி? ஓகே வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஒட்டியானம் காவியா வெர்சஸ் ஸ்விம்மர். உங்க பேருமா? ஜனனி.
ஐயா பேரெல்லாம் டெரரா தாயா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ரெடி. யாரு முதல்ல முதுகு வந்து தரையில படுதோ அவங்க தோத்தவங்க.
வீட்ல மீச வச்ச ஆம்பளைங்க இருபத்தி ஏழு பேர் இருக்கும். எப்ப பார்த்தாலும் பொம்பளை கூட விளையாட.
என்னம்மா நாக் அவுட் ஆகி போச்சேம்மா, பரவாயில்ல.
வெளியூர் கூட்டி வந்தது இல்லாம கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க.
மல்யுத்தம் போட சொன்னா ஏரியால பைப்படியில ஒரு சண்டையில தூக்கி அடிப்போம்ல.
பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
பாத்ரூம்ல சோப்பு தேய்ச்சி எவ்வளவு ஈஸியா குளிப்போமோ அந்த மாதிரி அவ்வளவு கத்தி
இதை விட எக்ஸ்பிளைன் பண்ண யாராலையுமே முடியாது.
மனுநீதி சோழன் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகார் நகரமே, என் பெயர் கண்ணகி.
அத்தா நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.